இன்றும் கூட எம்முடன் இணைந்து கொள்வதற்காக கலையகத்துக்கு வருகை தந்துள்ளார் திரு மு முருகேஷ். இவர் யார் அப்படி என்று பார்த்தீங்கன்னா வந்து இந்து தமிழ் திசை அப்படி என்ற ஒரு பத்திரிகை, தமிழகத்தில் வெளியாகக்கூடிய இந்த பத்திரிகையின் முதுநிலை உதவி ஆசிரியர். எனவே இவரை எமது தமிழை வணக்கம் நிகழ்ச்சியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். இலங்கையின் புகழ்மிக்க ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை அவர்களை சந்திக்க கிடைத்த இந்த வாய்ப்புக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா, நீங்க சொல்லுங்க, இலங்கை வந்ததன் நோக்கம் என்ன?
இலங்கை வந்து எனக்கு இது இரண்டாவது பயணம். முதல் முதன் முதலாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் உலகத் தமிழ் சிற்றிதழ்கள் சங்கத்தின் ஒரு மாநாடு நடந்தபோது இதே கொழும்பு தங்க தமிழ்ச் சங்கத்திற்கு நானும் அதில் ஒரு கருத்தாளராக கலந்து கொண்டேன். இந்த முறை நான் என்னோட இலங்கை பயணத்தின் முக்கியமான நோக்கம் தமிழ் ஹைக்கூ நான்காவது உலக மாநாடு இங்கே நடைபெற்றது. தமிழ்நாட்டில் ஹைக்கூ என்கிற அந்த ஜப்பானிய குறுங்கவிதை வடிவத்தை ஒரு இயக்கம் போல் பரவலாக்கி ஆயிரக்கணக்கு மேற்பட்ட கவிஞர்கள் ஹைக்கூ கவிதை எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஹைக்கூவை அடுத்த கட்ட இடத்திற்கு கொண்டு போவதற்கான ஒரு தொடக்கமாக தமிழ்நாட்டில் ஹைக்கூ பயிலரங்குகள், ஹைக்கூ திருவிழாக்கள், ஹைக்கூ கவிதைக்கான இதழ்களை நடத்தி வந்தோம். அந்த அடிப்படையில் உலகம் முழுவதும் எழுதி கொண்டிருக்கிற ஹைக்கூ கவிஞர்கள் மத்தியில் இன்னும் புதிய விளக்கத்தையும் தெளிவையும் தர வேண்டும் என்கிற நோக்கத்தில் இது மூன்று மாநாடுகள் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் திருச்சியில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்தமான், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை, இப்போது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொழும்பு தமிழ்ச்சங்கமும் இனிய நந்தவன மா மாத இதழும் தமிழ் ஹைக்கூ கவிதையாளர்கள் சங்கமும் இணைந்து நடத்துகிற இந்த நான்காவது உலக மாநாட்டின் மாநாட்டு ஆலோசகர் மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நாங்கள் இலங்கைக்கு வந்திருந்தோம்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதாவது ஏனைய நாடுகளில் மட்டுமில்லாமல் இலங்கையையும் நீங்க வந்து கருத்தில் கொண்டு உங்களுடைய இந்த மாநாட்டை இலங்கையில் நடத்தியது. எனவே நீங்க சொல்லுங்க, இலக்கியத்துறையின் மீதான ஆர்வம் உங்களுக்கு எப்பொழுது ஏற்பட்டது? அது மாத்திரமே இலக்கியத்துறையில நீங்க எப்ப பிரவேசித்தீங்க? உங்களுடைய பயணம் இதுவரைக்கும் எப்படி இருக்கின்றது இலக்கியத்துறையில்?
இலக்கியத்துறையில் பிரவேசித்தது என்பது என்னோட ஆர்வமும் ஈடுபாடும் மிக மிக முக்கிய காரணம். அதையெல்லாம் தாண்டி என்னோட குடும்ப சூழல் என்னோட இலக்கிய வளர்ச்சிக்கும் இலக்கிய செயல்பாடுக்கும் பெரிய உறுதுணையாக இருந்தது. எங்கள் வீடுகளில் எல்லாரும் தீப்பெட்டி உட்கார்ந்து ஓட்டுவோம். பக்கத்தில் உள்ள வீடுகள்லாம் சேர்ந்து ஒரு குடும்பமாக ஓட்டும் போது எங்கள் அம்மா ஒரு அழகான கதை சொல்லி நல்ல உரத்த குரலில் ஒரு கதையை சொல்லிக்கிட்டு அந்த வேலை செய்யும்போது பக்கத்தில் இருக்கவங்களும் சேர்ந்து அந்த வேலைகள் செய்வாங்க. நானும் அம்மா கூட சேர்ந்து அந்த தீப்பெட்டி ஒட்டுகிற வேலையை செய்வேன். அப்படி வேலை செய்யும்போது ஒரு முறை அம்மா ஊருக்கு போயிருந்தாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து நீ ஒரு கதை சொல்லுவே என்று எனக்குள்ளே இருக்கிற ஒரு கதை சொல்லியை முதன் முதல் எனது வீட்டை சுற்றி இருக்கிற எனது நண்பர்களும் உறவினர்களும் தான் தூண்டி விட்டாங்க. அந்த வகையில் முதன் முதலாக ஒரு கதை சொல்லியாகத்தான் நான் இலக்கிய உலகத்திற்குள் பிரவேசித்தேன். அதற்கு பிறகு எனது புத்தக வாசிப்பு, எனது சுற்றி இருக்கிற நண்பர்களோட ஆர்வம், இந்த தூண்டுதெல்லாம் சேர்ந்து தான் இலக்கிய உலகத்திற்குள் முழுமையாக வந்தேன். முதன் முதலில் கவிதைகள் எழுதத் தொடங்கினேன்.
எனவே நீங்க சொல்லுங்க, நீங்க ஊடகத்துறையில இருக்கிறீங்க, பத்திரிகையின் உதவி ஆசிரியர், முதுநிலை உதவி ஆசிரியராக இருந்தாலும் நீங்க இலக்கியத்துறையிலும் உங்களுடைய கவனத்தை செலுத்தி விடுறீங்க. எனவே இதை இரண்டையுமே வந்து நீங்க எப்படி மேனேஜ் பண்ணி, எப்படி உங்களுடைய நேரத்தை வந்து இரண்டுக்கும் எவ்வாறு செலவிடுகிறீர்கள்?
நான் ஒரு இலக்கியவாதியாக இருந்தாலும் கூட ஊடகத்தில் பணி செய்யணுங்கிறது எனது சிறு வயதிலிருந்து ஒரு பெரிய கனவு. ஏன்னா உலக ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்று போற்றப்படுகிறது வந்து பத்திரிகை துறை. அப்படியான பத்திரிகை துறையில இருக்கும்போது சில சமூக முன்னேற்றத்திற்கான சில விஷயங்களை முன்னெடுத்துட்டு போகலாம் என்ற அடிப்படையில் தான் பத்திரிகையில சேர்ந்தேன். நீங்க கேள்வியே கேட்டிருக்க மாதிரி பத்திரிகை துறை என்பது கொஞ்சம் நெருக்கடியான பணிகள் தான். குறிப்பிட்ட நேரம் கிடையாது, எந்த நேரத்திலும் அதை செய்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி ஒரு நாளைக்கு என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். பொதுவாக அந்த நேரம் இல்லை என்கிற சொல்வது தான் உலகத்திலே மோசமான ஒரு வார்த்தையாக நான் நினைப்பேன். ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் தான் உலகின் மூத்த குடிமக்களுக்கும் சரி நமக்கும் சரி எல்லாருக்கும் சமமான நேரம் தான். அதில் ஒரு திட்டமிட்ட ஒரு நேர மேலாண்மை இருந்தால் நம்மளால் மற்ற வேலைகளை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் என்னோட பத்திரிகை நேரம் தவிர மற்ற நேரங்களில் நான் தொலைக்காட்சி பார்ப்பதையோ அல்லது செல்போனில் புலனத்தில் நிறைய நேரம் செலவழிப்பதோ கிடையாது. எனக்கு நேரம் என்று ஒன்று இருந்தால் அதில் புத்தகம் படிப்பது, இலக்கியம் எழுதுவது அதற்கான நேரமாக வச்சுக்கிட்டு இருந்ததுனால தான் என்னால் பத்திரிகை துறையிலும் பயணி பயணிக்க முடிகிறது, இலக்கியத்திலும் தொடர்ந்து என்னாலான பங்களிப்பை செய்ய முடிகிறது.
இப்ப நீங்க இருக்கக்கூடியது வந்து ஊடகத்துறை, பத்திரிகை துறை. இந்த பத்திரிகையின் மூலமாக இலக்கியத்தை எவ்வாறு நீங்க வந்து உலகத்துக்கு எடுத்து செல்லலாம் அப்படின்னு நீங்க என்னென்ன முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறீங்க?
நிச்சயம் ஒரு முக்கியமான கேள்வியாக நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாகவே பத்திரிகை என்றாலே வெறும் செய்திகளை தருகிற இதழ் அப்படிங்கிறதான் ஒரு பொதுவான மக்கள் அன்றாட நிகழ்ச்சிகளை என்ன நடக்குதுங்கிறது மக்களுக்கு சொல்லணுங்கிறது. அதுவும் இன்னைக்கு நவீன அறிவியல் தொழில்நுட்பத்தில் அன்றன்றைக்கு நடக்கிற நிகழ்ச்சி அந்த வினாடியிலேயே உலகமெல்லாம் தெரிஞ்சிருது, வாட்ஸ்அப் மூலமாகவும் தொலைக்காட்சிகள் மூலமாகவும் தெரிஞ்சு. இதுல ஒரு பத்திரிகையின் பணி என்னன்னா ஒரு செய்தியை மட்டும் தருவதோடு இல்லாமல் அந்த செய்தியில் இருக்கிற பின்புலத்தில் இருக்கிற அரசியல், அந்த செய்தி எதனால் விளைந்தது, இந்த செய்தி வருங்காலத்தில் நிகழாமல் இருக்க என்ன செய்யலாம், அப்படி அந்த முப்பரிமாண பார்வையில் செய்தியை தரணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் இந்து தமிழ் திசை நாளிதழ் தொடங்கப்பட்டது. இது நூத்தி நாற்பத்தி எட்டு ஆண்டுகால பாரம்பரியமிக்க தி ஹிந்து என்கிற புகழ்மிக்க ஆங்கில இதழோட தமிழ் பதிப்பு தான் இந்து தமிழ் திசை நாளிதழ். தமிழால் இணைவோம் என்கிற முழக்கத்தோடு தொடங்கப்பட்டதுதான் இந்து தமிழ் திசை நாளிதழ். இது மற்ற நாளிதழ்களுக்கு இந்த நாளிதழுக்குள்ள பிரதான வித்தியாசம் என்னன்னா, தமிழில் நிறைய நாளிதழ்கள் வரலாம், ஆனால் பல நாளிதழ்களில் தலையங்கம் என்கிற ஒரு பக்கமே கிடையாது. ஒவ்வொரு நாளிதழின் இதயம் போன்றது தலையங்கம். அவங்க தான் அந்த சமுதாயத்தில் எப்படி இருக்கிற சமுதாயம் எதை நோக்கி போக வேண்டும்ங்கிறதுல தான் தலையங்கம். ஆனால் தமிழ்நாட்டில் வருகிற நிறைய பத்திரிகைகள் தலையங்கமே கிடையாது. தமிழ்நாட்டில் முதல் முதலாக தலையங்கத்துடன் கூடிய நடுப்பக்க கட்டுரைகள் அப்படிங்கிற ஒரு புதிய யுத்தியை இந்து தமிழ் திசை நாளிதழ் தான் முன்னெடுத்தது. அந்த நடுப்பக்க கட்டுரைகள்னா சமுதாயத்தில் அன்றாட நடக்கிற நிகழ்ச்சிகளை பற்றிய ஒரு சமூக அக்கறையிலும் கூடிய பார்வையை வெளிப்படுத்துவது. அது மட்டுமல்லாமல் நாளிதழில் தினமும் ஒரு இணைப்புகளை உருவாக்கணும். அந்த இணைப்புனா சினிமா, கலை இலக்கியம், பெண்கள், குழந்தைகள், ஆன்மீகம், அறிவியல் என்று ஒரு ஏழு இணைப்புகளை உருவாக்கி அந்த ஏழு இணைப்புகள்லையும் வளர்ந்து வருகிற இளைய தலைமுறை எழுத்தாளர்கள், மூத்த எழுத்தாளர் என்று பலரது கட்டுரைகளையும் போட்டோம். இது வாசக மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்று அதனால தான் இன்னைக்கு இந்து தமிழ் திசை வாசகர் வந்து தமிழ்நாட்டில் இளைய தலைமுறை பத்திரிகையாளர்கள் படிக்கிற மிகச்சிறந்த ஒரு இதழாக இந்து தமிழ் திசை நாளிதழ் வருது. அதனால வெறும் செய்திகளை மட்டும் தராமல் சமூகம் சார்ந்தும் இலக்கியம் சார்ந்தும் கலை இலக்கியம் சார்ந்தும் விஷயங்களை இந்து தமிழ் திசை நாளிதழில் தொடர்ந்து நாங்கள் வெளியிட்டு வர்றதுனால அதற்கான வாசக வரவேற்பு பன்மடங்கு பெருகி இருக்குது.
குறிப்பாக நீங்க உங்களுடைய ஆரம்ப காலத்தில் இலக்கியத்துறைக்கு மக்கள் காட்டி வந்த ஆர்வம் மற்றும் இந்த காலத்தில் இலக்கியத்துறைக்கு மக்கள் காட்டி வரக்கூடிய ஆர்வம், முக்கியத்துவம், இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ பொதுவாக ஒரு ஒப்பீட்டு அளவில் பார்க்கும்போது சென்ற தலைமுறைக்கிட்ட இருந்த ஒரு புத்தக வாசிப்பு, இலக்கியத்தின் மீதான ஆர்வமோ இந்த தலைமுறைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது. அதில் ஓரளவுக்கு உண்மை இருந்தாலும் கூட அதுவே முழுமை கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நவீன அறிவியல் தொழில்நுட்பம் தந்திருக்கிற முகநூலாகட்டும் புலனமாகட்டும் எல்லாத்திலையும் வாசிப்பு இருக்குது, இலக்கியம் இருக்கு. அதில் நாம் எதை எடுத்துக்கொள்கிறோம், எதை பயன்படுத்துகிறோங்கிறது தான் ஒரு சரியான பார்வை. இன்றைய தலைமுறைக்கு நம்ம அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி பார்க்கையில் நம்ம கையில தான் ரிமோட் இருக்கு. அதில் எதை பார்க்க வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், எது எனக்கு பயன்படும் இப்படிங்கிற புரிதலையும் தெளிவையும் இளைய தலைமுறை குழந்தைகள்கிட்ட சொல்லிட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. அந்த வகையில் முகநூல் மற்றும் புலனத்தின் வழியாக வாசிப்பை எப்படி கொண்டுட்டு போகலாம், நவீன இலக்கியங்களை எப்படி கற்றுக்கொள்ளலாம் என்று இளைய தலைமுறைக்கு சொல்லும்போது அது இன்னும் கூடுதலாக பல பலனளிக்கும். அந்த விஷயங்களை செய்யணுங்கிறதா என்னோட விருப்பமும்.
இப்ப நீங்க ஊடகத்துறையில இருந்துட்டு இலக்கியத்துறைக்காகவும் நீங்க நிறைய பணிகளை வந்து மேற்கொண்டு வர்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது ஊடகத்துறையில் இருந்தவாறு இலக்கியத்துறைக்கு உங்களுடைய அஹ், பணிகளை செய்ய செய்வதன் காரணமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னென்ன?
எல்லா துறையிலும் இருக்கவங்க இன்னொரு துறையில் ஆர்வம் காட்டும் போது முதலில் அதற்கான நேர மேலாண்மை பிரச்சனை வரும். என்னோட விஷயம் என்னன்னா, நாம் செய்கிற பணியை முழு ஈடுபாட்டோடும் கொடுத்திருக்கிற வேலையை அதை விட கூடுதலாக செய்யும்போது இதர கேள்விகள் யாருக்கும் வராது. அந்த வகையில் நான் ஒரு எங்கள் அலுவலகத்துக்கு மிகவும் நேர்மையான உண்மையான ஒரு பணியாளர். எனக்கு எடுக்க கொடு தரப்பட்டிருக்கிற பணியை மற்றவர்கள் செய்ததை விடவும் சீக்கிரமாக செஞ்சிருவேன், நல்லாவும் செஞ்சு கொடுத்துருவேன். அதனால என்னோட புற இலக்கியத்துக்கு பெரிய அளவுக்கு என்னோட அலுவலகத்தில் தடை இல்லை. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு சிறுவர் இலக்கியத்தில் நிறைய இருபத்தி ஆறு புத்தகங்களை இது வரைக்கும் எழுதியிருக்கேன். இருப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மத்திய அரசு வழங்குகிற சிறுவர் இலக்கியத்திற்கான மிக உயர்ந்த பரிசான பால சாகித்ய புரஸ்கார் என்கிற விருதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வெளியான எனது அம்மாவு அம்மா மகளுக்கு சொன்ன உலகின் முதல் கதை அப்படிங்கிற புத்தகத்துக்காக நான் வாங்கியிருக்கேன். இப்படி தொடர்ந்து இலக்கிய தளத்தில் நான் இயங்குவதற்கும் எனது பத்திரிகை துறை ஆதரவாக இருக்குது. அது ஒரு பெரிய எனக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக பார்க்குறேன். அந்த வகையில் தொடர்ந்து நான் ஊடகங்கள்லையும் எழு எழுதிக்கிட்டு ப இலக்கியம் சார்ந்தும் என்னால் செயல்பட முடியுது.
ஏற்கனவே நீங்க நிறைய அஹ், விஷயங்கள்ல வெற்றி கண்டிருக்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் என்ன?
நிறைய நிறைய கனவுகள் எனக்கு உண்டு. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் ஒரு எளிய குடும்பத்திலிருந்து முதல் தலைமுறையாக படித்து பட்டதாரியாக வந்ததோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஊடகம் சார்ந்தும் இலக்கியம் சார்ந்தும் எழுதி கொண்டிருக்கிறேன். என்னோட பெரிய பெரிய கனவுகள், எதிர்கால திட்டங்கள் ரொம்ப முக்கியமானதுன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கிராமங்கள்ல இருந்து கூட புதியவர்கள் எழுத வர்றாங்க. அவர்களுக்கு ஒரு வழிகாட்டியோடு அவர்களது எழுத்துக்களை புத்தகமாக கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய கனவு. அந்த வகையில் அகனி வெளியீடு என்கிற ஒரு பதிப்பகத்தின் வழியாக இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது நூல்கள் வெளியிட்டிருக்கேன். அதில் நான் ரொம்ப பெருமை அடைகிறது என்னன்னா, கிட்டத்தட்ட அதில் ஒரு நூறு நூல்கள் ஒரு கவிஞரோட முதல் கவிதை நூல். தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிற புகழ்பெற்ற ஆளுமைகளோட புத்தகத்தை பதிப்பிக்கிறதுங்கிறது ரொம்ப எளிதான வேலை. ஆனால் அப்படி இல்லாமல் எப்படி புத்தகத்தை பதிப்பிக்க வேண்டும், எப்படி கொண்டு வரணும், அதை எப்படி போய் வெகுஜன மக்கள்கிட்ட சேர்க்கணும் என்று அறியாமல் இருக்கிற இளைய படைப்பாளிகளின் முதல் கவிதை நூல்னு ஒரு நூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை கொண்டு வந்திருக்கேன். அந்த வேலைகள் வந்து இன்னும் கூடுதலாக செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரெண்டாவதா வந்து இந்த ஜப்பானிய கவிதை வடிவமான மூன்று வரி ஹைக்கூ கவிதையை வந்து நிறைய அந்த ஆர்வம் இருக்கு. அந்த ஆர்வம் இருக்கிற அளவுக்கு நிறைய பேர் அதை புரிந்து கொண்டு எழுதுவதில்லை. மூன்று வரி துணுக்கு போலவும் மூன்று வரி விடுகதை போலவும் ஹைக்கூ எழுதி கொண்டிருக்கார்கள். அப்படிப்பட்ட இளைய கவிஞர்களுக்கு அவர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு ஹைக்கூ என்றால் என்ன, ஹைக்கூ ஜப்பானிலிருந்து தமிழுக்கு வந்த பிறகு என்னென்ன மாற்றங்களை சந்தித்திருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களையும் பயிற்றுவிக்கிற மாதிரி இன்றைக்கு எப்படி இலங்கை இலங்கையில் எப்படி உலகத்தமிழ் ஹைக்கூ மாநாடு நடந்ததோ அதுபோல ஹைக்கூ திருவிழாக்களை உலகமெங்கும் நடத்த வேண்டும் என்கிற ஒரு பெரும் ஆசையும் கனவும் எனக்கு உண்டு.
நிச்சயமாக உங்களுடைய ஆசை கனவுகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. ஆஹ் இலங்கை மக்களுக்காக நீங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய முக்கியமான விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா?
நிச்சயமா ஒவ்வொரு முறையும் இலங்கைக்கு வரும்போது இலங்கையின் முகம் அகம் எல்லாமே மாறி இருக்கிறத பார்க்குறேன். தமிழ் சமுதாயம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்ற சமுதாயம் நம்ம. அதனால இன்றைக்கு உலகம் முழுக்க இலங்கை தமிழர்கள் பரவி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல வேண்டுமானால் போர்க்கால சூழலில் வெளியான இலங்கை படைப்புகள் தான் தமிழ் இலக்கியத்தின் உன்னத படைப்புகள் என்று ஆய்வாளர் உலகம் சொல்லுது. அந்த அளவு ஒரு போர்க்கால சூழலிலிருந்து விடுபட்டு இன்றைக்கு ஒரு அமைதியான ஒரு சமத்துவமான நிலை வாழ தொடங்கி இருக்கிற இலங்கை மக்கள் இன்னும் அடுத்தடுத்த இலக்கிய உயரங்களை நோக்கி போகணும்னு நினைக்கிறேன். நான் தொடக்கத்திலேயே சொன்னது மாதிரி அந்த ஹைக்கூ என்கிற மூன்று வரி கவிதையை நிறைய இலங்கை தமிழர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் வந்து புது கவிதை போலவும் மூன்று வரி துணுக்கும் அப்படிங்கிற புரிதலில் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் ஹைக்கூ என்பது ஜென் தத்துவம் என்கிற ஒரு தத்துவத்தின் பால் விளைந்தது, சுண்ட காய்ச்சிய இறுகிய மொழிநடை கொண்டது, காட்சி பூர்வமானது. முதல் இரண்டு வரிகளில் இருக்கிற ஒரு ஒரு காட்சிக்கு எதிர்பாராத மூன்றாவது வரியாக ஒரு பதில் இருக்கணும், வாசகனும் கவிதையில் பங்கேற்கிற மாதிரி அதில் உள்ளடக்கமான செய்திகள் இருக்கணும். இந்த புரிதல்களோடும் வருங்காலத்தில் இலங்கை தமிழர்கள் மற்ற படைப்புகளில் சாதித்தது போல ஹைக்கூ கவிதைகளிலும் சாதிக்க வேண்டும் என்பது எனது எதிர்பார்ப்பும் விருப்பமும்.
ஆங்கில மொழி மூல கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்துல உங்க நான் நீங்க சொன்ன மாதிரி தமிழ் மொழி, இந்த ஹைக்கூ கவிதைகள் உட்பட எல்லா விதமான இலக்கியத்துக்கும் மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய வரவேற்பு எவ்வாறு இருக்கின்றது? அது மாத்திரமன்றி ஆஹ் அந்த கவிதை அந்த கவிதைகளை வந்து எங்களுடைய மாணவர்கள் இன்றைய சமுதாயத்தினருக்கு நீங்க வந்து கொண்டு செல்வதில் நீங்க எதிர்நோக்கக்கூடிய சவால்கள் என்ன?
பொதுவாகவே இன்றைய தலைமுறை மாணவர்கள் நிறைய படிப்பதில்லை, குறிப்பாக இலக்கியம் கவிதைகள் படிப்பதில்லை என்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து சொல்லப்படுகிறது. அதில் உண்மையும் இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு வந்து நவீன ஊடகங்கள் வந்த பிறகு ஊடகங்களில் நிறைய நேரம் செலவழிக்கிறது, குறிப்பாக செல்போனை பயன்படுத்துவதுங்கிற ஒரு தலைமுறை இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி வாசிப்பிற்கான ஒரு தலைமுறை இருக்கு. அதான் ஒரு கவிஞன் சொன்னான், சுவாசிப்பதால் மட்டும் நாம் வாழ்வதில்லை, வாசிப்பதாலும் தான் வாழ்கிறோம் அப்படின்னு சொன்னா. அப்படி வாசிப்பும் அவசியம் என்பதை தொடர்ந்து சொல்ல வேண்டியிருக்கு. தமிழக பள்ளி சூழலில் கூட இன்றைக்கு வந்து புதிதாக இருக்கிற அரசு வந்து பள்ளிகளில் புத்தக வாசிப்பு என்பதை ரொம்ப ஒரு முக்கிய நோக்கமாக கொண்டிருக்காங்க. ஏன்னா வகுப்பறை சூழல் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, வெறும் பாட புத்தகங்களை மட்டும் படித்தால் போதும், அதிக மதிப்பெண் எடுத்தால் போதும், அதுவே வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்க சூழல்ல பாட புத்தகங்களையும் தாண்டி கதை புத்தகங்கள், கவிதை புத்தகங்களையும் படிக்கணும். அது வந்து ஒவ்வொரு தனி மனிதனின் சுய சிந்தனைக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் மிக முக்கிய பங்களிக்கிறது என்பதை வலியுறுத்தி இன்றைக்கு தமிழக அரசு வந்து வாசிப்பை ஒரு பள்ளிகளில் இயக்கம் போல கொண்டுகிட்டு இருக்காங்க. அதுவும் குறிப்பாக நான் வந்து இந்த ஊடகத்துறைக்கு வருவதற்கு முன்னாடி நிறைய கல்வி இயக்கங்களில் வாசிப்புக்கான ஒரு ஒருங்கிணைப்பாளராக பணி செஞ்சிருக்கேன். அந்த வாசிப்பின் நோக்கம் என்னன்னா, குழந்தைகள் ஒரு கதை கவிதைகள் படிப்பதன் மூலமாக அவர்களது அறிவு, வாழ்க்கையில் தோல்வி வந்தாலும் கூட அதை எதிர்கொள்வதற்கான ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் வாசிப்பின் மூலமாக ஒரு குழந்தைகளை அடைய வைக்க முடியும். அந்த வகையில் பாடப்புத்தகங்களையும் தாண்டி பிற புத்தகங்களை படிப்பதில் உள்ள தேவை என்னங்கிறத சின்ன வயதிலேயே குழந்தை மனசுல விதைச்சிட்டா அது வந்து பெரிய வெற்றிகளை தரும். ஏன்னால் சிறு வயதில் புத்தகங்களை எடுத்து படிக்கிற குழந்தைகள் ஒருபோதும் கெட்டு போக மாட்டார்கள் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியாக இருக்கேன். அந்த வகையில் குழந்தைகளாக இருக்கும்போதே குழந்தைகள் கையில் புத்தகத்தை எடுக்கிற ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை தமிழ் சூழலில் உருவாக்குவதற்கான முயற்சிகள் நடக்குது. இன்னும் சொல்லப்போனால் ஆசியாவிலேயே மிகப்பெரிய புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருந்த சென்னையை தாண்டி இன்றைக்கு தமிழக அரசோட முன்முயற்சியில் தமிழ்நாட்டின் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களையும் மாவட்ட தலைநகரங்களில் புத்தக கண்காட்சிகள் நடைபெறுகிறது. அங்கே அங்கே வந்து பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் வந்து பள்ளி குழந்தைகள் வந்து புத்தக கண்காட்சிக்கு போய் ஆர்வத்தோடு புத்தகங்களை வாங்கி படிக்கிற காட்சிகள்லாம் பார்க்குறோம். அதனால இது வந்து மெல்ல மெல்ல மாற்றங்களை நோக்கி நகர்ந்து வருது. வருங்காலத்தில் தமிழ் சூழலிலும் கூட நிறைய குழந்தைகள் புத்தகங்களை எழுதுகிற, கவிதை எழுதுகிற குழந்தைகளாக மாறுவார்கள் என்கிற ஒரு பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஒரு பத்திரிகையாளராக, ஒரு கலைத்துறையில் ஆர்வம் மிக்கவராக நீங்க வந்து நிறைய படைப்புகளை வந்து வெளியிட்டிருக்கிறீங்க. அந்த வகையில் உங்களுடைய படைப்புகளை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம் எங்களுக்கு நீங்க தருவீங்களா?
தமிழில் சொல்லுவாங்க, கண்டதையும் படித்தால் பண்டிதனாவான் அப்படிம்பாங்க. என்ன கேட்டால் கண்டதையும் எழுதினால் ஏதாவது ஒரு இலக்கியத்தில் நம்மளோட ஒரு காத்திரமான பங்களிப்பை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இது வரைக்கும் எழுபத்தைந்து நூல்கள் எழுதியிருக்கேன். அதில் வந்து கட்டுரைகள், கவிதைகள், சிறுகதைகள், ஹைக்கூ கவிதைகள், சிறுவர் இலக்கியம், தன்னம்பிக்கை கட்டுரைன்னு பல வகைகள் இருக்கலாம். இருந்தாலும் கூட எனக்கான தமிழக அடையாளமாக இருக்கிறது வந்து ஹைக்கூ கவிஞர் மற்றும் குழந்தை இலக்கிய படைப்பாளி அப்படிங்கிற அறிவும் தான் இருக்குது. ஹைக்கூ கவிதைகளை பொறுத்த வரைக்கும் உட்கார்ந்தெல்லாம் எழுத முடியாது. அன்றாட வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற காட்சிகள் நமக்குள் இறங்கி ஏதாவது ஒரு கணத்தில் வரும்போது தான் நம்மை அறியாமல் எழுதுகிறோம். அதுதான் ஹைக்கூ கவிதையின் சிறப்பு. அந்த வகையில் இது வரைக்கும் பதினான்கு நூல்கள் எழுதியிருக்கேன். என்னோட பதினான்காவது ஹைக்கூ நூல் புத்தருக்கு பொய் சொல்ல தெரியாது, அதுதான் நேற்று நடந்த தமிழ் ஹைக்கூ நான்காவது உலக மாநாட்டில் வெளியிடப்பட்ட புத்தகம். அந்த புத்தகத்தில் எனக்கு பிடித்த பல கவிதைகள் இருக்கு. இருந்தாலும் கூட ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்காக ஒரு மூன்று கவிதைகளை பகிர்ந்து கொள்ளலாம்னு ஆசைப்படுகிறேன். சாக்கடைக்குள் கிடந்தாலும் சாக்கடைக்குள் கிடந்தாலும் நிமிர்ந்து பார்ப்பதற்குள் மேலேறி விடுகிறது நிலா அப்படிங்கிற அதில் ஒரு கவிதை. ஹைக்கூ கவிதைக்கு வந்து பொழிப்புரை, விளக்கு உரை எல்லாம் தேவையில்லை. ஏன்னா கவிஞன் ஏதாவது ஒன்றை நினைத்து எழுதுகிற, படிக்கிற வாசகன் வேறொன்றை கூட புரிந்து கொள்ளலாம், அவனுக்கான சுதந்திரம் இருக்கிறது. அந்த வகையில் இந்த கவிதை வந்து அப்படியான ஒரு பார்வையோடு எழுதப்பட்ட கவிதை. இன்னொரு கவிதை, உதிர்ந்த இறகுகளை உதிர்ந்த இறகுகளை கையில் எடுத்து ஊதுகையில் இசையின் நடனம். மூடி வைத்த புத்தகத்தை மூடி வைத்த புத்தகத்தை திறக்கவே மனமில்லை, குட்டி போடாத மயிலிறகு. இது வந்து எல்லாரோட சிறுவயது அனுபவங்களாகவும் இருக்கும். அப்படியான வாழ்வின் பலதரப்பட்ட கூறுகளை ஏதாவது ஒரு கணத்தின் ஒரு காட்சியை கூட, அதன் ஒரு துளியை கூட ஹைக்கூ ஆகலாம். விளக்க உரை, பொழிப்புரை எல்லாம் ரொம்ப விரிவாக சொல்லாமல் மூன்றே வரிகளுக்குள் எவ்வளவு குறைவான வார்த்தைகளில் சொல்ல முடியுமோ அப்படி சொல்லி விளங்க வைத்தல் தான் ஹைக்கூ கவிதையின் சிறப்பு. அந்த வகையில் எழுதப்பட்ட புத்தகம் தான் எனக்கு இந்த புத்தருக்கு பொய் சொல்ல தெரியாது.
ஹைக்கூ கவிதை நூல்.
ஆமாம், நிச்சயமாக நீங்க சொல்லியிருந்தீங்க கவிஞன் வந்து ஒரு நோக்கத்துல அதை எழுதுவார், அதை வந்து வாசிப்பவர் வந்து இன்னொரு கண்ணோட்டத்துல அதை பார்த்து புரிந்து கொள்வார். அதுதான் இதனுடைய ஒரு இன்னொரு சிறப்பம்சமும் இல்லையா? நிச்சயமாக உங்களுடைய நூல்கள் அனை அனைத்துமே வந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இனிவரும் காலங்கள்லையும் நீங்க வந்து நிறைய புத்தகங்கள் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அதாவது என்னென்ன மாதிரியான ஐடியாஸ் உங்களுக்கு இருக்கு எதிர்காலத்துல நீங்க எந்தெந்த விதமான நூல்கள் எழுதணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்க?
எழுதியது மிக குறைவு, இன்னும் எழுத வேண்டியது ஏராளம் இருக்கிறது. இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் எழுபத்தைந்து புத்தகங்கள் நான் எழுதியிருந்தாலும் கூட இன்னும் நான் நினைத்து நான் சாதித்த புத்தகம் என்று அந்த புத்தகத்தை இனி எழுதலை. அது என்னோட கடைசி புத்தகமாக தான் இருக்கும். அப்படியான ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும். தொடக்கத்திலே சொன்ன மாதிரி ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்திருந்தாலும் அந்த வாழ்வியல் அனுபவங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கிற மாதிரி இருக்கணும். அதான் எல்லா கூட்டங்களையும் சொல்றது உண்டு, ஒரு மனிதன் இந்த பூமிக்கு வந்து போனதாக இருக்கக்கூடாது, இந்த பூமிக்கு ஏதாவது தந்து போனதாக இருக்க வேண்டுமாக. அப்படிதான் என்னோட எழுத்து கூட நான் வாழ்ந்த இந்த தமிழ் சமூகத்திற்கு எனது அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற முயற்சியாக தான் இந்த புத்தகங்களை எழுதினேன். அப்படியான புத்தகங்களாக நிறைய எழுதுகிற கனவுகள் இருக்கு. காலமும் சூழலும் வாய்க்கும் போது நிச்சயம் அதுபடியான புத்தகங்களை தொடர்ந்து நான் எழுதுவேன்.
எனவே ஐயா, நீங்க வந்து ஊடகத்துறையில ஒரு பத்திரிகையாளராகவும் அதே நேரம் இலக்கியத்துறையிலையும் உங்களுடைய நிறைய சேவைகளை மக்களுக்காக நீங்க வந்து வழங்கி வர்றீங்க. எனவே நிறைய புத்தகங்களையும் எழுதியிருக்கிறீங்க. எனவே உங்களுடைய எதிர்கால திட்டங்கள் அனைத்துமே சிறப்பாக அமைய வேண்டும். எதிர்காலத்திலும் நீங்க வந்து நிறைய புத்தகங்கள் எழுதணும், அது எல்லாமே மக்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. எனவே உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொண்டு இன்று எமது அழைப்பை ஏற்று இந்த கலையகத்துக்கு நீங்க வருகை தந்தமைக்கு ரொம்ப நன்றி. தமிழ் மொழியின் மீதான உங்களுடைய ஆர்வம் காரணமாக நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் எதிர்காலத்துல வெற்றி பெற வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க எங்களுடைய ஆதவன் தொலைக்காட்சி குழுமத்தின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
மிக்க நன்றி. ஆதவன் தொலைக்காட்சியின் மூலமாக இலங்கை தமிழ் வாழ் மக்களிடையே கலை இலக்கியம் சமூகம் குறித்த பல்வேறு சிறப்பான நிகழ்ச்சிகளை பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உலகத்தமிழ் ஹைக்கூ மாநாட்டிற்காக வருகிற எங்களையும் வரவழைத்து தமிழ் மக்களோடு உறவாட கிடைத்த இந்த வாய்ப்புக்காக ஆதவன் தொலைக்காட்சியும் ஆதவன் தொலைக்காட்சியின் வாசக பெருமக்களுக்கும் எனது வணக்கமும் நன்றியும்.